ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். 2024ஆம் ஆண்டிற்கான ஜூன் மாதம் 6ஆம் தேதி, அதாவது வைகாசி மாதத்திற்கான அமாவாசையானது நிகழ இருக்கு. இந்த அமாவாசை ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு அமாவாசைங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் தர்ப்பணம், திதி முதலானவற்றையெல்லாம் நம்ம தவறாமல் செய்யணும். அதனால் பித்ருக்களுடைய பசியும் தாகமும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சாஸ்திரமே கூறுது. அந்த வகையில் வைகாசி மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு எப்பேற்பட்ட பித்ருக்களுடைய சாபம் இருந்தாலும் அது நீங்கி போகும் அப்படின்னு ஐதீகங்களே சொல்லியிருக்காங்க. வகையில் இந்த வருடம் வைகாசி மாதம் அமாவாசையானது ஜூன் மாதம் 5ஆம் தேதி அன்று இரவு 8 மணிக்கு ஆரம்பமாகி மறுநாள் 6ஆம் தேதி வரைக்குமே இருக்குங்க. இதில் முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மணி நேரங்களை நம்ம தவற விடாமல் வழிபாடுகளை எல்லாம் செய்யணும். அப்படி என்ன வழிபாடுகளை செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த ஒரு மணி நேரத்தை உங்களால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இருக்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய அமாவாசை நாள் அன்னைக்கு முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் முதலான காரியங்களை எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா பித்திருக்களுடைய ஆசையை பெறலாம். இது மட்டும் இல்லாமல் விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா பித்திருக்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி அளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாத அமாவாசை சந்திர பகவான் ரிஷபராசியில் உச்சம் அடையக்கூடிய மாதத்தில் வரதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. மேலும் அமாவாசை திதி கொடுக்க வேண்டிய நேரம் எப்போ, எப்போ தர்ப்பணம் செய்யணும் அப்படின்றத பற்றி எல்லாம் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். வைகாசி மாத அமாவாசை 2024 ஜூன் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அதாவது திதி தொடங்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி மாலை 7:55 அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திதி அடுத்த நாள் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்குமே இருக்குங்க. அதாவது ஈவினிங் டைமு 6:40 வரைக்கும் காணப்படுது. இதனால வைகாசி மாத அமாவாசை அப்படின்னு கணிக்கப்படக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தாங்க. அன்னைக்கு நண்பகல் 12 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுக்குறவங்க எல்லாம் தவறாமல் கொடுத்துடணும். அதாவது பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காணப்படுது. முதல்ல நதிக்கரையிலோ அல்லதுனா கடற்கரையிலோ முன்னோர்களை நினைத்து நம்ம சிறிது நேரம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் மனம் குளிர அன்னதானம், வஸ்திரதானம், பல வகைகள் தானம் போன்றவற்றையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நிறைய நன்மைகளானது கிடைக்கும். இல்லைன்னா சூரிய பகவானை வணங்கிட்டு கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இந்த நீரை நீங்கள் முன்னோர்களை நினைத்து அவர்களை பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விடணும். பின்னாடி இந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் போன்ற பகுதிகளில் விட்டுடலாம். இதுதான் சரியாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு முறை.
சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அமாவாசையில் திதி தர்ப்பணம் போன்றவற்றெல்லாம் செய்ய முடியாதவங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க. அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை நீங்கள் காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். அதாவது காகங்கள் நம்மளுடைய முன்னோர்களுடைய மறு உருவம் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடிந்த அளவுக்கு காகங்களுக்கு அன்றைய தினம் எச்சில் படாத உணவை வைப்பதற்கு முயற்சி செய்துக்கோங்க. அமாவாசை அப்படின்னாலே ரொம்பவே சிறப்பான நாள் தாங்க. இருந்தாலுமே கூட இந்த முறை வந்திருக்கக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சனி பகவானுடைய சனி ஜெயந்தின்னு சொல்லக்கூடியதும் அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்கக்கூடியது. சனி ஜெயந்தி அப்படின்றது சனி பகவானுடைய பிறந்த நாளை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. அவருடைய அருளை நாடக்கூடிய பக்தர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொதுவாகவே மே அல்லது ஜூன் மாதத்தில் வரக்கூடிய தமிழ் மாதமான வைகாசி அமாவாசை அன்னைக்கு தான் இந்த சனி ஜெயந்தியானது கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு சனி ஜெயந்தி ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதனால் எப்போதுமே இந்த வைகாசி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக தாங்க பார்க்கப்படுது. சனி ஜெயந்தியானது தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 10:40 வந்து தொடங்கி மறுநாள், அதாவது ஜூன் மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்று காலை 8:52 மணிக்கு வந்து முடிவடையுதுங்க. ஸோ இந்த நாளை வந்து நீங்கள் முக்கியமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு டைமிங்கு. இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த முக்கியமான இந்த ஒரு தருணத்தை நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. இப்போ என்ன செய்யணும் அந்த நேரத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி ஜெயந்தியானது ஆரம்பமாகக்கூடிய இந்த நாள் அமாவாசை நாளோடு சேர்ந்து வந்திருப்பதனால தவறாமல் இந்த நேரத்தை நீங்கள் வழிபாடு செய்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களெல்லாம் இந்த அமாவாசையில் நீங்கள் விரதம் இருங்க. அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸோ மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வைகாசி அமாவாசை நாளில் முன்னோர்களை வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் உங்களுடைய வழியில் இருக்கக்கூடிய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்வதால் நிறைய பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அன்று குறைந்தது ஏதாவது 3 பேருக்காவது வயிறு நிரம்ப நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லைனா உங்களால் அன்னதானம் செய்ய முடியும் அப்படின்னா தவறாமல் அன்னதானம் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த அன்னதானமானது நிறைவான அன்னதானமாக இருக்குன மாதிரி பார்த்துக்கோங்க. இதனால் உங்களுடைய தலைமுறைகள் எல்லாமே வந்து செழிக்கும். ஜாதகத்தில் சனி தோஷம் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இந்த வழிபாடுகளும் இது போன்ற தான தர்மங்களும் செய்யும் பொழுது உங்களுடைய சனி தோஷமானது விலகி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையானது கிடைக்கும். நலமோடு வாழுவதற்கு நல்ல ஒரு அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வைகாசி அமாவாசை அப்படின்னா மறுநாள் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாங்கூர் என்ற ஊரில் 11 ஊர்கள் இருக்கக்கூடிய பெருமாளும் 11 கருடன் மீது அமர்ந்து ஒரே இடத்துல வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தரிசனம் தரக்கூடிய வைபவமானது நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் வைகாசி மாத அமாவாசை அன்னைக்கு சீர்காழியை சுற்றி இருக்கக்கூடிய 12 சிவாலயங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமான் 12 ரிஷப வாகனத்தில், அதாவது நந்தியின் மீது அமர்ந்து வலம் வந்து மதங்க மகரிஷிக்கு காட்சி தரக்கூடிய வைபவமானது நடைபெறும்.
இது போல விஷயங்களை எல்லாம் நீங்கள் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. நந்தி வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி தரக்கூடிய எந்த ஒரு நிகழ்வானது கண்டிப்பாக நடக்கும். அதாவது மொத்தமாக 12 சிவபெருமானையும் ஒரே இடத்துல காணக்கூடிய பாக்கியம் வந்து இந்த வைகாசி அமாவாசையில் மட்டும்தாங்க கிடைக்கும். அதுவும் திருநாங்கூருக்கு சென்றால் மட்டும்தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, போக முடியும்னா சீர்காழிக்கு சென்று இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கோங்க. உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். மேலும் நந்தி பகவானுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதமும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் பார்க்கப்படுது. 12 சிவாலயங்களில் இருக்கக்கூடிய கடவுள்களும் மொத்தமாக அந்த ஒரே இடத்துல சங்கமிக்கும் பொழுது நேரம் நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாகவே காணப்படும். அந்த ஒரு காட்சியை வர்ணிக்க நம்மக்கிட்ட கண்டிப்பாக வார்த்தைகளே இல்லைங்க. சரி, ஆனால் எல்லாராலையும் அவ்வளோ தூரம் சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்றவங்க இருந்தாலுமே கூட உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்காவது நீங்கள் போயிட்டு நந்தி பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்களால் இயன்ற பூ பழங்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்து நந்தி பகவானை நீங்கள் தரிசனம் செய்துட்டு வாங்க. தெளிவான அமாவாசை இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தை நீங்கள் தவற விடாமல் நந்தி பகவானிடம் உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்குங்க. இது நம்பிக்கையான ஒரு விஷயம். அமாவாசை அன்று மாலை நேரத்தில் தவறாமல் சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. அங்கு நந்தி பகவானை வழிபாடு செய்துட்டு பிறகு ஈசனையும் நீங்கள் தரிசனம் செய்யுங்க. மேலும் அன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்த சிவ நாமங்களை வந்து உச்சரிப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. நந்தி பகவானை வணங்கிட்டு சிவனது பாதங்களை வந்து சரணடைந்து குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுமைகளை எல்லாம் குறைக்கக்கூடிய வேலையை நந்திய பகவானும் சிவபெருமானும் வந்து பார்த்துப்பாங்க. இந்த வைகாசி மாத அமாவாசை திதியில எம்பெருமானை பற்றி இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பதிவின் மூலமாகவே அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் நமக்கு அமாவாசையை பற்றி தெரிந்திருந்தாலுமே கூட இந்த வைகாசி மாத அமாவாசையில் நடக்கக்கூடிய சனி ஜெயந்தியும் மேலும் இன்றைய தினம் சனி பகவானை வழிபாடு செய்வதோடு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்வதால் என்னென்ன சிறப்புகளானது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற விஷயங்கள் இது வரைக்கும் யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வைகாசி அமாவாசையை பற்றியும் அன்றைய தினம் சிவபெருமானுடைய வழிபாட்டை பற்றியும் தெரிந்திருக்கக்கூடியவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றவங்களும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சிவபெருமான்கிட்ட வைக்கக்கூடிய அனைத்து விதமான கோரிக்கைகளும் நிறைவேறுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறதுனால மறக்காமல் எல்லாருமே சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. ஈவினிங் டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நீங்கள் திருநாங்கூர் வந்து போயிட்டு வாங்க. முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்காவது போயிட்டு வாங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள், சனி தோஷங்கள் இருக்கக்கூடியவங்களாம் இந்த அமாவாசையை தவற விட்டுறாதீங்க.
அற்புதமான அமாவாசைங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கணும். அதனால் அமாவாசையை தவற விடாமல் சிவ வழிபாடு செய்துக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நந்தீஸ்வரனே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த அமாவாசை உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக அமைய வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களும் தகவல்களும் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.